தவெக கட்சியினுடைய இளைஞர்கள், இளைஞிகள் அனைவரும் வந்து சமூக ஊடகத்தில் இந்த முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், மற்ற அனைத்து திமுகவினரையும் சாடி பேசுறதுக்கு, வன்மமாக பேசுறதுக்கான ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாற்பத்தோரு பேருனுடைய மரணம். இதுக்கு இந்த திமுக அரசனுடைய கையாலாகாதத்தனம், இந்த திமுக அரசனுடைய பாதுகாப்பின்மை, இவை தான் காரணன்றதை அவங்களால எக்ஸ்போஸ் பண்ண முடியறது முடியல. அது அரசியல் ரீதியாக நிதானித்து பேச முடியல. அதனால் அவங்க வந்து இன்றைக்கு தான் வந்திருக்கிற ஒரு அரசியல் அரசியலுக்கு நடிகர்கிட்ட இருந்து ரசிகராக மாறி இந்த ரசிகர் கூட்டம் இன்றைக்கி அரசியலினுடைய பார்வையில் வந்து அவங்கெல்லாம் வந்து அரசியல்வாதியாக ஏற்றுக்கிட்டு விஜய் அவர்களை வந்து வந்திருக்காங்க. அதனால் அவங்களோட வேகமான ஒரு வெளிப்பாடு தான் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நாம வலுக்கரமாக இருக்கணும், அவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு வந்து இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த ஆளுங்கட்சிக்கும் சொல்கிற விதமாக தான் இந்த கொடியும் இந்த பேனரும் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்களே தவிர வேற எந்த விதமான காரணமும் இல்லை.